உங்கள் ஆண்டு மொத்த சம்பளம் பன்னிரண்டு லட்சம் ரூபாயாக இருந்தால், உங்கள் வருமான வரியை எப்படி பூஜ்ஜியத்திற்கு குறைக்கலாம்? உங்களின் மொத்த சம்பளம் பன்னிரண்டு லட்சம் ரூபாயாக இருந்தால், உங்கள் எச்ஆர்ஏ மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சமாகவும், உங்கள் எல்டிசி பத்து ஆயிரம் ஆகவும், போன் பில்களுக்கான திருப்பிச் செலுத்தும் தொகை ஆறாயிரம் ரூபாய் ஆகவும் இருக்கும் வகையில் கட்டமைக்கலாம். பின்னர் பிரிவு பதினாறு அன் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய் நிலையான விலக்கு பெறுவீர்கள். அடுத்து நீங்கள் தொழில் வரி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விலக்கு கோரலாம். இந்த விலக்குகள் மூலம் உங்கள் வரிக்கு உட்பட்ட சம்பளம் ஏழு லட்சத்து எழுபத்தோர் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் ஆக குறையும். இதனைத் தொடர்ந்து நீங்கள் எல்ஐசி, பிபிஎஃப், இபிஎஃப் ஆகியவற்றில் முதலீடு செய்திருந்தால் அல்லது உங்கள் குழந்தையின் கல்விக் கட்டணத்தை செலுத்தியிருந்தால், பிரிவு எண்பது சி இன் கீழ் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சத்தை மேலும் விலக்கு பெறலாம். தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் அடுக்கு ஒன்று திட்டத்தில் முதலீடு செய்தவர்கள் பிரிவு எட்டு பூஜ்ஜியம் சிசிடி இன் கீழ் மேலும் ஐம்பதாயிரம் கழிக்க தகுதியுடையவர்கள். இந்த இரண்டு விலக்குகளுக்குப் பிறகு உங்கள் வரிக்குரிய வருமானம் ஐந்து லட்சத்து எழுபத்தோர் ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக அமையும். ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிகளில் செலுத்தப்படும் பிரீமியங்களுக்கு வரி விலக்குகளை பெற முடியும். இது எண்பது டி படி உங்களை அனுமதிக்கிறது. உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ அல்லது உங்கள் குழந்தைகளின் உடல்நல காப்பீட்டு பிரீமியத்திற்கோ நீங்கள் இருபத்தையாயிரம் ரூபாய் கழிவு செய்யலாம். உங்கள் மூத்த குடிமகன் பெற்றோரின் உடல்நல கொள்கைகளில் செலுத்தப்பட்ட பிரீமியத்திற்கு மேலும் ஐம்பதாயிரம் விலக்கு பெறலாம். இந்த இரண்டு பிரிவுகளில் எழுபத்தையாயிரம் கழித்தால் உங்கள் வருமானம் நான்கு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து ஐநூறு ரூபாயாக ஆக குறையும். அந்த வருமானத்துடன் நீங்கள் எந்த வரியும் செலுத்த வேண்டியதில்லை.